ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சதுமே காலையிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்ருக்கப்போ பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஒர்க் கொடுத்துட்டேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நிறைய ட்ரெஸ் வந்து பத்தாமல் பழைய ட்ரெஸ்ஸாக ஆயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு கழிச்சு இன்றைக்கி எடுத்தாச்சு. நான் இப்போ வந்து துணிமணிகள்லாம் கழிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் அவங்களுக்கு வேணான்றதை முதல்ல நம்ம கழிச்சு எடுத்துருவேன். இப்போ வந்து அவங்களுக்கு என்னென்ன பத்தலை அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் சொல்கிற ஏஜில் அவங்களும் வந்துட்டாங்க. அதனால நீங்களே அந்த இதெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நிறைய ட்ரெஸ் வந்துருச்சுங்க. நானும் இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து புதுசாக வந்து நிறையா ரஃப்யூஸ் ட்ரெஸ் எதுவுமே எடுக்கவே இல்லை. இருக்க ட்ரெஸ்ஸையே போட்டு போட்டு கழிச்சாச்சு. பழைய ட்ரெஸ் இருந்தால் அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் எப்படியுமே பண்ண முடியாதுங்க. பழைய ட்ரெஸ் இருந்தால் நாங்கள் வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணி தலகாணியாக யூஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு 6 மாதம் 1 வருஷம் வச்சுட்டு திரும்ப தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தான் இப்போ திரும்ப புதுசாக ஒரு தலகாணியெல்லாம் ஒரு 5-6 தலகாணி ரெடி பண்ணிவிட்டு பழைய தலகாணியெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.